TNPSC Group 4ல் நம்ம தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டில் இந்த 1ஆம் நம்பர் பாயிண்ட், 2ஆம் நம்பர் பாயிண்ட், 3வது பாயிண்ட் வரைக்கும் நம்ம வீடியோ போட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் கடித இலக்கியம், நாட்குறிப்பு, ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, மு. வரதராசனார், பேரறிஞர் அண்ணா தொடர்பான செய்திகள். இதில் நம்ம தமிழில் கடித இலக்கியங்களில் ஃபஸ்ட்டு ஜவஹர்லால் நேரு பற்றி பார்க்கலாம். நேரு கடிதங்கள். இவருடைய காலம் 1889 முதல் 1964 வரை. இவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா மோதிலால் நேரு, சொரூபா ராணி. பிறந்த இடம் அலகாபாத் ஆனந்த பவனில் பிறந்திருக்கிறார். இவருடைய அரசியல் வாழ்க்கை 1916 27 வயதில் காந்தியை சந்தித்தார். 1919இல் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டார். 1964 இறப்பு வரை அரசியல் வாழ்க்கையில் தான் இருந்திருக்காரு. 1947லேருந்து 64 வரைக்கும் பிரதமர் பதவியாக இருந்திருக்காரு. முதல் பிரதமர் யார் அப்படின்னா நேரு தான். இவர் எழுதிய புத்தகங்கள் என்ன அப்படின்னா சுயசரிதை, ஊரக வரலாற்று காட்சிகள், புதிய இந்தியாவை காண். இதில் 3 புக்கு எழுதியிருக்காங்க நேரு. நேரு 1930 முதல் 33 வரை சிறையில் இருந்தபோது தன் மகள் இந்திராவுக்கு உலக வரலாற்றை விவரித்து எழுதிய 176 கடிதங்கள் தொகுக்கப்பட்டு உலக வரலாறு என்ற பெயரில் தனி புத்தகமாக வெளிவந்துள்ளது. நேருவோட மகள் பேர் இந்திரா. இவங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா 176 கடிதங்களை எழுதியிருக்காங்க சிறையிலிருந்து. உலக வரலாறு என்ற பெயரில் அது ஒரு தனி புக்காகவே வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நேரு இந்திராவுக்கு எழுதிய கடிதங்கள். நேரு தனக்கு உலக பிரபலங்கள் பலரும் எழுதிய 330 கடிதங்களையும் தான் பிறருக்கு எழுதிய 38 கடிதங்களையும் அவரே தொகுத்து 1958ஆம் ஆண்டு என்ற பெயரில் வெளியிட்டார். நேரு இந்திரா காந்திக்கு எழுதிய கடிதங்கள். 1922 முதல் 1964 வரை 42 ஆண்டுகள் தன் மகள் இந்திராவுக்கு நேரு கடிதங்கள் எழுதி கொண்டே இருந்தார். நேரு வெளிநாடு சென்ற போதும் இந்தியாவில் இருந்த போதும் மகளுக்கு கடிதம் எழுதினார். சிறைச்சாலையில் அடைப்பட்ட போதும் கூட அவர் கடிதம் எழுதுவதை நிறுத்தவே இல்லை. ஃபஸ்ட்டு எந்த சிறையில் இருந்திருக்கார்? அல்மோரா சிறையில் எழுதிய கடிதம் பற்றி பார்க்கலாம். மேற்கு வங்காளத்தில் சாந்தி நிகேதன் என்னும் இடத்தில் தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரியில் 1934ஆம் ஆண்டு இந்திரா காந்தி சேர்ந்தார். எந்த கல்லூரியில் படிச்சிருக்காங்க அப்படின்னாக்கி மேற்கு வங்காளத்தில் சாந்தி நிகேதன்கிற ஒரு இடத்துல தாகூரின் விஸ்வபாரதி, அவங்க படித்த கல்லூரி பேர் என்ன பேர் அப்படின்னா தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரியில் எந்த வருஷம் படிச்சிருக்காங்க அப்படின்னா 1934ஆம் ஆண்டு படிச்சிருக்காங்க. அப்பொழுது உத்தராஞ்சல் மாநிலம் அலமோரா மாவட்ட சிறைச்சாலையிலிருந்து நேரு 1935 பிப்ரவரி 22 நாளன்று எழுதிய கடிதம் ஒன்று இந்திராவுக்கு புத்தக வாசிப்பு பற்றி பெரிதும் வலியுறுத்தினார். 35வது வருஷம் பிப்ரவரி 2ஆம் தேதி அவர் புத்தகத்தை வாசிக்கிறதை பற்றி பெரிதும் வலியுறுத்தி கடிதம் எழுதியிருக்காரு. அப்போ அவர் எந்த சிறைச்சாலையில் இருந்திருக்காரு? அலமோரா மாவட்ட சிறைச்சாலையில் இருந்திருக்காரு. உத்தராஞ்சல் மாநிலம் அலமோரா மாவட்டத்தை சேர்ந்த சிறைச்சாலையில் இருந்திருக்காரு.
அடுத்து நான் சிறையில் நலமாக இருக்கிறேன். கிருபளினி உதவியுடன் படிக்க வேண்டிய பாடங்களை நீ முடிவு செய்து விட்டாய் போலும், மகிழ்ச்சி. இப்படி பேராசிரியர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது. வகுப்பில் அமர்ந்து பாடங்களை கேட்பதை விட அது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நீ வாசிப்பதற்கு அவ்வப்போது நான் புத்தகங்களை அனுப்பலாமா என்று கேட்டிருந்தேன். நீயும் அனுப்ப சொல்லி எழுதியிருக்காய். இப்போது எனக்கு ஒரு திகைப்பு, உனக்கு எப்படிப்பட்ட புத்தகங்களை அனுப்புவது? உன் ஈடுபாடு தெரிந்த பின் என்ன புத்தகம் வாசிக்கலாம் என்பது குறித்து உனக்கு எழுதுவேன். உன் மீது புத்தகங்களை திணிக்க நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காரு. இவ்வாறெல்லாம் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள நேரு இக்கடிதத்தில் புத்தகங்களை பற்றி பொதுவாக குறிப்பிட்டுள்ள சில தகவல்கள் பின்வருமாறு. ஷேக்ஸ்பியர், மில்டன் போன்றோர் எவ்வளவு அற்புதமான ஆங்கில படைப்பாளிகள். பிளேட்டோவின் புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவை. பிளேட்டோ கிரேக்க சிந்தனையாளர். பிளேட்டோவின் குடியரசு, கிரேக்க நாடகங்கள் நூல்கள் என படிக்க வேண்டிய நூல்களை கூறுகின்றேன். இந்திரா காந்தி படிக்கப் போவதாக கூறி டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் என்ற நூல் பற்றியும் குறிப்பிடுகின்றார். பேட்ரன் ரஸ்லின் ஆங்கில நடையும் கருத்தும் வளமும் தனக்கு பிடித்தமானவை என்கிறார். காளிதாசனின் சாகுந்தலம் நாடகம் வாசிக்க வேண்டிய நூல் என்கிறார். பெர்னாட்சாவின் பல நாடக நூல்கள் வாசிக்க தகுந்தவை என்கிறார். அடுத்து கேம்பிரிட்ஜ் இங்கிலாந்தில் உள்ள பல்கலைக்கழகம். ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடக ஆசிரியர், மில்டன் ஆங்கில கவிஞர், பிளேட்டோ கிரேக்க சிந்தனையாளர், காளிதாசன் வடமொழி நாடக ஆசிரியர், டால்ஸ்டாய் ரயநாட்டு எழுத்தாளர், பெர்னாட் ஆங்கில நாடக ஆசிரியர், பெர்னட் ரசஸ் சிந்தனையாளர் கல்வியாளர். அல்மோரா சிறை உத்தராஞ்சா மாநிலத்தில் உள்ளது. கிருபாலினி விஸ்வபாரதியில் பணிபுரிந்த ஒரு பேராசிரியர். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதில் அவர் என்னென்ன ஷேக்ஸ்பியர், மில்டன்கிறவர் அற்புதமான ஆங்கில படைப்பாளி அப்படின்னு ஒவ்வொருத்தர் நேமையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நேமில் இருக்கிறவங்க எல்லாரும் எந்தெந்த ஆசிரியர் என்னென்ன பேர் இருக்கிறாங்களோ அது எல்லாரோட டீட்டெயிலையும் இதில் கொடுத்துருக்காங்க. கிருபாலினி அப்படிங்கிறது அவருடைய ஆசிரியர். அவர் அதில் ஒரு இதில் சொல்லியிருந்தார், கிருபளினி உதவியுடன் படிக்க வேண்டிய பாடங்களை நீ முடிவு செய்து விட்ட அப்படிங்கிறது இது ஒரு ஆசிரியரை தான் அவர் சொல்லியிருக்காரு. கிருபளினி உதவியுடன் படிக்க வேண்டிய பாடங்களை முடிவு செய்துவிட்டாய் போலும் மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட பேராசிரியர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது. வகுப்பில் அமர்ந்து பாடங்களை படிப்பது கேட்பதை விட நீ இந்த ஆசிரியர்கிட்ட இருந்து படிக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அந்த கிருபாலினி அப்படிங்கிறது விஸ்வ பாரதியில் பணிபுரிந்த ஒரு பேராசிரியர். இவரை பற்றி தான் அதில் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அந்த கட்டுரையில் இருக்கிறது. இதில் இருக்கிற எல்லாத்தையும் நமக்கு தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து எந்த சிறையில் இருந்திருக்காரு அப்படின்னா, நைனி சென்ட்ரல் ஜெயிலிருந்து நமக்கு கடிதம் கிடச்சிருக்கு அப்படின்னு போட்டிருக்கு. 1930 அக்டோபர் 26 அன்று நைனி சென்ட்ரல் ஜெயிலிருந்து நேரு தன் மகள் இந்திராவுக்கு பிறந்தநாள் கடிதம் எழுதுகிறார். பிறந்தநாள் கடிதம் எங்கேருந்து எழுதியிருக்காங்க அப்படின்னா, நைனி சென்ட்ரல் ஜெயிலிருந்து 1930 அக்டோபர் 26 அன்னைக்கு எழுதியிருக்காங்க. நேரு தாம் உபதேசம் பண்ணும் போதெல்லாம் சீன பயணி யுவான் சுவிங் கதைத்தான் நினைவுக்கு வருகிறது என்கிறார். சீன பயணி யுவான் சுவிங்கை பற்றியும் அவர் சொல்லியிருக்காரு. கல்வி மேம்பாட்டை உணர்ந்த மேலாளர் யுவான் சுவாங்கிக்கு பௌத்த மதச்சாரியர் என்ற பட்டத்தை உள்ளனர் என்றும் கூறுகிறார். இந்த சீன பயணி யுவான் சிங்க்கு பௌத்த மதசாரியர் என்ற பட்டமும் கிடைச்சிருக்கு அப்படின்னு அந்த கடிதத்தில் சொல்லியிருக்காரு. நேரு எழுதிய கடிதத்தை தமிழ் மொழிபெயர்ப்பு செய்தவர் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு லு ஏ அழகேசன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் நேருவோட கடிதம்.